வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் மன்னை கலையருவி. இன்றைக்கி ஒரு விஷயங்க, Avvaiyar இந்த கிழவி இருக்கே, இது மூக்கு நுழைக்காத இடமே இல்லைங்க. எந்த விஷயத்தை நீங்கள் போய் நல்ல விஷயம் அப்படின்னு பார்க்க போனாலும் அதில் ஒரு அறிவுரை வந்து அந்த ஔவை பாட்டியோடதாக தான் இருக்கும். அவங்க வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னெல்லாம் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்ததுமே எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் என்ன மாதிரி புதுசாக பார்க்குற சில பேருக்காக சொல்கிறேன். ஒரு 60 விஷயங்களை அழகாக என்னெல்லாம் கெட்டு போகும்னு சொல்லியிருக்காங்க. அதில் 10, முதல்ல 10 இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. பார்க்காத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும்போது உறவு கெடும், தேடாத செல்வம் கெடும், தெகிட்டினால் விருந்து கெடும், ஓதாத கல்வி கெடும், ஒழுக்கமில்லாத வாழ்வு கெடும், சேராத உறவும் கெடும், சிற்றின்பன் பெயரும் கெடும். இதோட 10 கெடும் முடியுதுங்க. இதுக்கப்புறம் வர்றதை இனிவரும் பதிவுகளில் பார்க்கலாம். எவ்வளவு அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். நான் உங்கள் மன்னை கலையருவி.